தினேஷ், இன்னும் இவகிட்ட என்ன பேச்சு? இவளை முதல்ல வெளியில அனுப்பிட்டு இந்த வீட்டை டெட்டாயில் ஊத்தி அலம்ப சொல்லு என்றார் ஏகாம்பரம் கோபமாக. மாமா, டென்ஷன் ஆகாதீங்க, உங்க உடம்புக்கு ஆகாது, கனகா கவலைப்பட்டாள். அம்மா, அவளை வெளியே போக சொல்லுமா, என் கண்ணு முன்னால நிக்க வேணான்னு சொல்லுமா, கவலையும் களைப்புமாய் முணங்கினாள் சுபித்ரா. தினேஷ், அவளை முதல்ல வெளியில அனுப்பு. ஏய், வெளியே போ, நான் சொல்றத கொஞ்சம் யாரும் கேட்க தயாரா இல்ல, மரியாதையா வெளியில போ. இல்ல பழிக்காரியா, நான் இங்கிருந்து போக மாட்டேன், என்ன பேச விடுங்களேன், கண்ணீருடன் கெஞ்சினாள் ரேகா. என்ன கொலைக்காரனாக்காத, போயிடு, இறைத்தான் தினேஷ். இல்ல, நான் போக மாட்டேன். இந்த கணம் தினேஷ் அவள் கையை பிடித்து தரத்தரவென்று வெளியில் இழுத்து விட்டு விட்டு, வாட்ச்மேன், கேட்டை லாக் பண்ணு என்றான். இப்படி ஒரு அவமானத்தை எதிர்பார்க்காத ரேகா உறைந்து போனால். கேட் சாத்தப்பட்டு பூட்டப்பட்டது. ரேகா நடுத்தெருவில் நின்றபடி கண்ணீருடன் வீட்டையே பார்த்து கொண்டிருந்தாள். தளர்ந்த நடையுடன் அங்கிருந்து சென்றாள். அரவிந்த் கார் வந்து நின்றது. அறக்க பறக்க அதில் இறங்கினான். ரேகா ரேகா சத்தமாய் அழைத்து கொண்டே ஏகாம்பரத்தின் வீட்டுக்குள் சென்றான். அவனை பார்த்து அங்கிருந்த அத்தனை பேரும் முகத்தையும் கசப்புமா திருப்பிக் கொண்டனர். என்னப்பா, சுபித்ரா உயிரோட இருக்காளா இல்லையான்னு பார்க்க வந்தியா என்று கேட்டாள் அம்பிகா. ஆன்ட்டி, அதுக்கு எதுப்பா சுபித்ரா கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்ச? அந்த அனாதை ரேகாவையே கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே? ஆன்ட்டி, உண்மை என்னன்னு உங்களுக்கு தெரியாது. அவ பேரு ரேகான்னு எனக்கோ இப்பதான் தெரியும். இத்தனை நாளா அவ இந்த வீட்டுல இருந்திருந்து கூட இப்பதான் தெரியும். அரவிந்த், என்ன சொல்ற நீ? வியப்புடன் கேட்டான் தினேஷ். ஆமாம் தினேஷ், ரேகாவை மானசீகமா நான் காதலித்தது நிஜம். ஆனா இன்னைக்கு தான் என் மனசை அவளிடம் வெளிப்படுத்தினேன். நடந்தது என்னன்னா, அரவிந்த் அவளை முதல் முதலில் சந்தித்தது முதல் இன்று நடந்தது வரை எல்லாவற்றையுமே சொல்லி முடித்தான். அனைவர் முகத்திலும் அதிர்ச்சி. ரேகா ரொம்ப பயந்து விட்டிருக்கிறார். நான் கொஞ்சம் யோசிச்சு நிதானமா நடந்திருந்திருக்கலாம். என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க. நான் ரேகாவை பார்க்கணும். சுபித்ராவுக்கு அவன் மனதில் தான் இல்லை என்கின்ற நிஜம் அழுகையை உற்பத்தி செய்தது. ரேகா எங்க? மறுபடியும் கேட்டான். அவ இப்ப இங்க இல்ல என்றான் தினேஷ். எங்க போயிருக்கா? தெரியாது. வாட்? அவ இனிமே இங்க வரமாட்டா. தினேஷ், என்ன சொல்ற நீ? சுபித்ராவோட கண்ணீருக்கு காரணமான அவளை எங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? டேய்! கோபத்துடன் அவன் சட்டையை பற்றினான். என் ரேகாவை என்னடா பண்ணீங்க? யார் மேல கை வைக்கிறடா? எடுடா கைய. அந்த அனாதை நாய் எந்த தெருவுல பொறுக்கிக்கிட்டு இருக்கிறதோ போய் பாரு. யார போய் நாய்ங்கிற? அடிக்க கை ஓங்கினான் அரவிந்த். ஓங்கிய கையை தடுத்து பிடித்தார் ஏகாம்பரம். அவர் பேச வாயெடுக்கவும் சாரி என்ற குரல் ஒலிக்கவும் அனைவரும் வாசல் பக்கம் திரும்பினர். வாசலில் கோபாலன் நின்றிருந்தான். யாரது?
ஏகாம்பரம் அவர் அருகில் சென்றார். மிஸ்டர் ஏகாம்பரம்? எஸ், நான் தான் என்பவருக்கு நெற்றி முடிச்சிட்டு இவரை எங்கேயோ பார்த்திருக்கிறோமே சார். என் பெயர் கோபாலன். நான் ஃபாதர் சாலமன் கிட்ட இருந்தேன் சார். உங்களை இதற்கு முன்னாடி சந்திச்சிருக்கிறேன் என்றார் அவர் முகத்தை ஆராய்ந்தபடி. நானும் உங்களை ஏற்கனவே சந்திச்சிருக்கேன், ஆனா எங்கன்னு தான் தெரியல. கோபாலனுக்கு நினைவிற்கு வந்தது. சார், நீங்க ஏகாம்பரம் தானே? கல்லிடைக்குறிச்சி ஏகாம்பரம். அட ஆமா சார், என்ன தெரியலையா? செங்கல்பட்டு கோபாலன். உங்க பொண்ணு சுசீலாவை. My God, அந்த கோபாலனா நீங்க? ஆளே அடையாளமா தெரியலையே சார். உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா? ஏகாம்பரம் அவர் கையை பற்றி சோபாவில் அமர வைத்தார். கோபாலன் நிலை குலைந்து போனார். நாம் ஒரு கணக்கு போட்டால் கடவுள் எவ்வளவு அழகாக ஒரு கணக்கு போட்டிருக்கிறார். இவர் பெற்ற பெண்ணை உயிரோடு இருக்கும் போதே இறந்து விட்டாள் என்று பொய் சொன்னேன். ஆனா கடவுள் இன்று அந்த குழந்தையை பெற்றவர்களிடமே அல்லவா சேர்த்து வைத்திருக்கிறான். ரேகா எங்க? சுற்றிலும் கண்கள் ஓடவிட்டார். சார், ரேகா எங்க? அவர் ரேகாவை பற்றி கேட்டதும் அனைவர் முகத்திலும் அதிர்ச்சி. ரேகாவா? நீங்க ஏன் அவளை பத்தி கேக்குறீங்க? சார், என்ன மன்னிச்சிடுங்க, இந்த பாவிய மன்னிச்சிடுங்க என்று துண்டால் வாயை பொத்திக் கொண்டு அழ ஆரம்பித்தார். அனைவருக்கும் வியப்பு கூடியது. என்ன சார் சொல்றீங்க? எதுக்காக அழுறீங்க? கோபாலன் தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டார். எனக்கு மன்னிப்பே இல்லை சார். உங்க பொண்ணு சுசீலா உயிரோடு இருக்கும் போதே செத்து போயிட்டான்னு அநியாயமா பொய் சொன்ன பாவி நான். என்னது, என் பொண்ணு சுசீலா உயிரோட இருக்காளா? நிஜமாதான் சொல்றீங்களா? இப்ப எங்க இருக்கா? அனைவருக்கும் புது ரத்தம் பாய்ந்தது. ஆமாங்க, சுசீலா இன்னும் உயிரோட தான் இருக்கா. அதுவும் உங்களோட தான் இங்க தான் இருக்கிறதா? என்ன சொல்றீங்க? இங்க எங்களோட எங்க? உங்க பொண்ணு சுசீலா என் பொண்ணா வளர்ந்தப்ப பேரை ரேகான்னு மாத்திட்டேன். என்ன? ஆமா, நடந்ததெல்லாம் ஒண்ணு விடாம சொல்லிடுறேன். கோபாலன் எல்லாவற்றையுமே சொன்னார். அன்னை தெரேசா மகளிர் காப்பகத்தை நோக்கி 3 கார்கள் சென்றன. ஃபாதர் சாலமனிடம் போனில் தொடர்பு கொண்ட போது ரேகா அங்கு வந்திருப்பது தெரிந்ததும் அனைவரும் புறப்பட்டனர். ஒரு காரில் ஏகாம்பரம் குடும்பத்தினரும் அனைவரும் இருந்தனர். அம்பிகா அழுது கொண்டே வந்தார். என் குழந்தையை தெரியாம எப்படியெல்லாம் பேசிட்டேன் கடவுளே, அவளை நான் ரொம்பவும் மோசமா பேசிட்டேன். அம்பிகா, என் தங்கை இந்த கையால தானே அடிச்சு விரட்டினேன். வேதனையுடன் கையை ஓங்கி கார் கதவில் அடித்தான் தினேஷ். நம்ம யாருன்னு வேணும்னே அவளை திட்டல, வருத்தப்படாதீங்க கனகா ஆறுதலாய் சொன்னாள். இல்ல அண்ணி, நான் தான் அக்காவை ரொம்ப ஹேட் பண்ணிட்டேன் விக்கி விக்கி அழித்தாள் சுபித்ரா.
இன்னொரு காரில் திருவெங்கடம் குடும்பத்தினர் பயணித்தனர். அரவிந்த் தன் காரை ஓட்டினான். ரேகா கடவுளால் கூட நம்மை பிரிக்க முடியாது, இனி யாராலும் நம்மை பிரிக்க முடியாது உற்சாகமாய் காரை ஓட்டி கொண்டிருந்தான். அடுத்த காரில் கோபாலன் நம்பிக்கையெல்லாம் இழந்து சோர்ந்து காணப்பட்டார். புஷ்பா, ரேகா நமக்கு மறுபடி கிடைப்பாங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லம்மா. சுற்றி அனைவரும் அமர்ந்திருக்க நடுவில் ரேகா அமர்ந்திருந்தாள். அவள் முகத்தில் என்றுமில்லாத நிம்மதி இப்போது குடிக்கொண்டிருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அனாதை இல்லை. எனக்கு அப்பா, அம்மா, அண்ணன், தங்கன்னு பாரம்பரியமான குடும்பம் இருக்குன்னு நினைக்கிறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சுசி, என் வாயால உன்னை கண்டபடி திட்டிட்டேமேன்னு அம்பிகா அழ ஆரம்பித்தாள். அடடா, நான் தான் சொன்னேனே, அதை பத்தி பேசக்கூட கூடாது. போன நிமிஷம் வரை நடந்த கசப்பான எல்லாத்தையுமே மறந்துடணும். ரேகா செல்லமாய் அதட்டினாள். நீயும் ஏகாம்பரத்தோட பொண்ணுதான்னு தெரிஞ்சிட்டு பிறகு அரவிந்த் விருப்பப்படி உன் அவனுக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நாங்க முடிவு பண்ணிட்டோம் ரேகா என்றாள் திருவெங்கடம். சுபித்ராவை தவிர அனைவர் முகத்திலும் சந்தோஷமே. சாரி, எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமில்லை என்றாள் ரேகா. ரேகா தேள் கொட்டியது போலிருந்தது அந்த வார்த்தை அரவிந்துக்கு. ரேகா அவன் முகம் பார்த்து பேச இதயம் வலித்து அந்த வலியை முகத்தில் காட்டாதபடி சிரமப்பட்டு மறைத்தாள். உங்களுக்கும் எனக்கும் சரிவர அறிமுகம் கூட இல்லாத நிலையில் நமக்குள் காதல் கல்யாணங்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது. எனக்கு அப்படிப்பட்ட எண்ணமே இல்லை. சுபி உங்களுக்கு பல வருஷங்களாக தெரியும். உங்க மேல அவளுக்கு நிறைய அன்பு இருக்கு. தன்னுடைய உயிரையே மாய்ச்சி கொள்கிற அளவுக்கு காதல் இருக்கு. இந்த உலகத்துல என் தங்கச்சியை விடவும் நல்ல மனைவி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்க மாட்டா. ரேகா, என் மேல உங்களுக்கு அன்பு இருந்தது நிஜம்னா அந்த அன்புக்கு மரியாதை கொடுத்து என் வேண்டுகோளுக்கு செவி சாய்ப்பீங்கன்னு நம்புறேன் என்றால் வெடித்து கொண்டு வந்த அழுகையை கட்டுப்படுத்தி. அரவிந்த் அவளை வேதனை பொங்க பார்த்தபடி சரி என்றான். சுபத்ராக்குள் குப்பென்று ரோஜா மலர்ந்தது. அக்காவை நன்றியிடம் நோக்கினாள். சரி, மீதியை வீட்டுல போய் பேசிக்கலாம், புறப்படலாம் வா என்று ரேகாவின் கையை பற்றினாள் அம்பிகா. எந்த வீட்டுக்குமா? நம்ம வீட்டுக்கு தான். சாரிம்மா, என் வீடு அது இல்ல. சுசிலா, இந்த பேரு கூட என்னுடையதல்ல. என்னடி சொல்ற? அம்பிகா பயத்துடன் மகளை பார்த்தாள். என்னை பெத்தது நீங்களா இருக்கலாம், சொல்லி காட்டுறேன்னு தயவு பண்ணி தப்பா நினைச்சுக்காதீங்க. நீங்க அடிச்சிருந்த வலியோட மறந்திருக்கலாம், ஆனா சூடு போட்டிருக்கீங்க. அந்த தழும்பு மறையிலையம்மா. சுசிலா, காக்காக்கு கூட தான் குஞ்சுகளை கஷ்டப்படுத்தி காப்பாத்துது. ரோட்ல கிடக்கிற அனாதை குழந்தைகளை கூட சேர்த்து வைக்கலாங்கள் கூட எடுத்து வளர்க்கிற எத்தனையோ ஏழைகள் இருக்காங்க, செய்யறாங்க. ஆனா உங்க பண தேவைக்காக என்னை வித்துட்டீங்களேப்பா. அந்த வடு மறையிலையப்பா. உங்களை உங்க அப்பா இதோ மாதிரி பணத்துக்கு வித்திருந்தா உங்க மனக்க என்ன பாடுபடும். கண்ணே, என்னை மன்னிச்சிடுமா. அப்பா தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச தப்புமா அது. ஏகாம்பரம் மகளின் கையை பற்றி கெஞ்சினார். பணம் கொடுத்து வாங்கின குழந்தையை இந்த அப்பா நல்லாவே வளர்த்தார். நல்ல கல்வி கொடுத்தார். பெத்த குழந்தையை விலைக்கு விற்கிறப்ப வாங்கின குழந்தையை அனாதைன்னு சொல்லி ஆசிரமத்துல சேர்த்து பெரிய தப்புன்னு எனக்கு தெரியலப்பா. கோபாலன் தமன் தலை நிமிர்ந்து பார்த்தான். ஏகாம்பரம் தலை கவிழ்ந்தார். நாம எல்லோரும் ஒண்ணு சேர்ந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா. உங்களுக்காகது ஒரு பிள்ளைன்னு பொண்ணுன்னு மருமக பேர குழந்தைன்னு உண்டு. ஆனா இந்த அப்பாவுக்கு அம்மாவை தவிர வேறு யாரும் இல்லையேம்மா. 2 தங்கச்சிகளும் இறந்து போயிட்டாங்க. பொண்ணுங்களை இழந்த ஒரு தாயோட மனவேதனை உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லவா? இப்பதான் என்னோட அன்பு இவங்களுக்கு அவசியம் தேவை. சுசிலா அம்பிகாவின் கண்கள் கலங்கியது. அழக்கூடாதுமா, சுசிலா ரேகாவாயிட்டாமா, அவளை மறுபடி சுசிலாவாக்க முடியாது. சுசி, என்ன முடிவு இது? தினேஷ் தங்கையின் தலையை ஆறுதலாய் வருடினான். நிதானமா யோசிச்சு பாருங்கண்ணா, நான் எடுத்த முடிவு உள்ள நியாயம் புரியும். நான் இனி உங்ககிட்ட சண்டை போட மாட்டேங்கப்பா. பிளீஸ் எங்களோட வந்துடு என்றாள் கெஞ்சலாக சுபித்ரா. நான் எங்க போயிட போகிறேன்? இதோ இருக்கிற செங்கல்பட்டு தானே. வாரத்துக்கு ஒரு முறை வந்து பார்க்க மாட்டேனா என்ன? ஏமா, பெத்தவங்களை விட உன்னை வளர்த்தவங்க முக்கியமா போயிட்டாங்களா? இந்த தாயோட கண்ணீர் உன்னை கரைக்கலையா சுசீலா? ரேகா அம்பிகாவின் கைகளை பற்றி கன்னத்தில் கை வைத்து அழுத்தி கொண்டான். அம்மா, நீ என்ன தப்பா புரிஞ்சிட்டு இருக்க. நான் காயப்பட்டிருக்கேன், அது நிஜம். ஆனா அதுக்காக பழி வாங்குறேன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க. அது தப்புமா. விவரம் புரியறதுக்கு முன்னாடியே உங்களை விட்டு நான் பிரிஞ்சா எனக்கு விவரம் புரியறப்ப என் அப்பா அம்மாவா இருந்து இவங்க தானே. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நான் இந்த ஆசிரமத்துக்கு வந்துட்டேன். நன்றியை மறக்க கூடாது இல்லையா? 7 வருஷமா அன்பை கொட்டி வளர்த்தது மட்டும் மறக்காம மற்றதெல்லாம் மறந்துட்டேன். ஃபாதர் எங்களை நல்ல விதமா வளர்த்தார். உரிமைக்காக போராடுறதை விட விசுவாசத்துக்காக போராடணும்னு சொல்லி சொல்லி வளர்த்தார். அது என் ரத்தத்திலேயே கலந்துருச்சுமா. உதாசீனங்கிற மனசுக்கு எவ்வளவு வேதனை தருங்கிறத நான் சின்ன வயசுல இருந்தே அனுபவிச்சேன். அந்த வேதனை சுபி அனுபவிக்க கூடாது. நிச்சயதார்த்தம் வரைக்கும் வந்துட்டு ஒரு கல்யாணம் நின்று போனா அந்த பொண்ணோட எதிர்காலம் கேள்விக்குறியாயிடும். எல்லாம் இப்ப நல்லபடியா முடிந்தாலும் என்னை பார்க்கும் போதெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம் அக்கா தானே என்கின்ற வேதனை சுபிக்கு ஏற்படும். ஏன்னா நானும் பெண் தானே. சுபியோட மனசு எனக்கு புரியும். அப்படி ஒரு தர்ம சங்கட்டம் என்னால் ஏற்பட வேண்டாம். நமக்குள்ள ஒரு மரியாதையான இடைவெளி இருக்கிறது நல்லது. உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி சீரும் சிறப்புமா வாழ்க்கை வாழ வைக்கிற கடமை எங்களுக்கு இருக்கு சுசீலா. குரல் தனித்து போய் வந்த ஏகாம்பரத்திற்கு அந்த கடமை இவருக்கும் இருக்கு. இந்த விஷயத்துல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்தி தருவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. இதுல எனக்குன்னு தனிப்பட்ட எந்த விருப்பு வெறுப்புமே இடமில்லை. நீ யாரை கொண்டு வந்து நிறுத்தினாலும் அவர் கையில மாலையை வாங்கி தயாரா இருக்கேன். தயவு செய்து என்னை இந்த அப்பாவோட போக அனுமதிங்கப்பா. ஏகாம்பரம் செய்வதவரி கண் கலங்கி கோபாலன் உச்ச மகிழ்ச்சியோடு ரேகாவின் தலையில் முத்தமிட்டார். என் பொண்ணு மறுபடி எனக்கு கிடைச்சிட்டா. சிறிது நேரம் கனத்த மௌனம் அங்கே நிலவியது. கார் செங்கல்பட்டி நோக்கி செல்ல தயாராய் இருந்தது. சுபியோட கல்யாணத்துக்கு ஒரு வாரம் முன்னாடி வந்துடுவேன். என் தங்கை கல்யாணத்துக்கு நான் தானே ஓடி வேலை செய்யணும். சிரித்தபடி சொன்னாலும் ரேகா அரவிந்தின் முகத்தை பார்ப்பதை தவித்தாள். அவன் முகத்தை பார்த்தால் எங்கே தன் உடைந்து விடுவோமோ என்று பயம் இருந்தது. அரவிந்த், என் இதயத்தில் உங்களுக்கு இடம் இருந்தது. நான் அனாதை என்ற காரணத்திற்காக என் காதலை வெளிப்படுத்த தயங்கினேன். இப்போது என் சுற்றத்தாருக்கு என் மனசுக்குள்ளேயே சமாதி கட்டி விட்டேன். என்னை மன்னிச்சிடுங்க அரவிந்த். துளிர்த்த கண்ணீரை சிரமப்பட்டு உள்ளிழுத்து கொண்டாள். காதலை போலவே சுசி, நீ ரேகாவாக இருந்தாலும் எப்பவும் எங்களுக்கு சுசீலா தான். எங்க பொண்ணு உயிரோடு இருக்கின்ற சந்தோஷம் போதும். அப்பப்ப இந்த அம்மாவையும் அப்பாவையும் வந்து பார்த்துட்டு இருமா. என்னப்பா நீங்க மறந்துடுவேனா? நான் இந்த பூமியில கால் பதிக்க காரணமா இருந்த பிரம்மாக்கள் நீங்க தானே. அடிக்கடி வருவேன். அம்மா வரட்டுமா? சுபி வரட்டுமா? சமந்தியாரு அண்ணா அண்ணி வரேன் என்றவள் கார் புறப்பட்டது. 17 வருடத்திற்கு முன்பு கதறியபடி சென்ற சுசீலா இன்று கைகூப்பி விடை பெற்றாள். தங்கையை காப்பாற்ற உருண்டு புரண்டு அலைந்த தினேஷ் ரேகாவை மாறி தங்கையை நெருக்க முடியாமல் கையாளாத வரை நெஞ்சு பொறும நின்றிருந்தான். புழுதியை கிளப்பிக் கொண்டு கார் புறப்பட்டது. புழுதி படல கார் நின்றிருந்தவர்கள் கண்கள் இருந்து மறைந்தது. காரின் சீட்டில் சாய்ந்து கொண்டு ரேகாவின் கண்களில் தன்னையே மீறி கண்ணீர் வெளிப்பட்டது. தன்னை பெற்றவர்கள் மீது பாசம் இல்லாமல் இல்லை. ரேகாவை பொறுத்தவரை விழி இரண்டானாலும் பார்வை ஒன்றுதான். அப்பா சீக்கிரம் போங்க, அம்மா காத்திருப்பாங்க என்றாள். கோபாலனுக்குள் புதிதா ரத்தம் பாய காரின் வேகத்தை உற்சாகமாய் அதிகப்படுத்தினார்.